தினமும் ஒரு 10 மணத்தக்காளி இலையை வந்து சாப்பிட பழகிக்கணும். காலையில் எழுந்து பல் விளக்கிட்டு பல்லெல்லாம் தூய்மையாக விளக்கி விட்டு 10 மணத்தக்காளி கீரை இலைகளை பச்சையாக சாப்பிடணும். இந்த பழக்கம் வந்து ரொம்ப அற்புதமானது. இந்த குடலில் புண்ணு கிண்ணு குடல் ஆரோக்கியத்தை வந்து ரொம்ப சிறப்பாக மாற்றும். இதை வந்து வாழ்நாள் முழுதுமே கடைபிடிக்கலாம். அதனால் வீட்டுக்கு பின்னாடி என்ன பண்ணணும், வீட்டு தோட்டம் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 10 மணத்தக்காளி செடியை வளர்க்கணும். 10 மணத்தக்காளி செடியோ அல்லது ஒரு 20 மணத்தக்காளி செடியோ வளர்க்கணும். வளர்த்துட்டு தினந்தோறும் அது வந்து நல்லா உரங்கள்லாம் போட்டு செழிப்பாக வளர்கிற மாதிரி பார்த்துட்டு தினந்தோறும் ஒரு 10 இலை இதை வாழ்நாள் முழுதும் கடைபிடிச்சாங்க. 10 இலையை எடுத்து நல்லா மென்று தின்னு சாப்பிட்றணும் வெறும் வயிற்றுல. அது எப்போ சாப்பிட்டாலும் சரி, வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலும் சரி, மதியானம் சாப்பிட்டாலும் சரி, மாலை நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, இதை வந்து இடைவிடாது கடைபிடிச்சிட்டு வந்துட்டா இந்த குடல் பகுதி இருக்குல்ல, வயிற்று பகுதி, வாய்ப்பகுதி, இதோட ஆரோக்கியம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். உணவு மண்டலம், உணவு செரிமான மண்டலம், இரைப்பை, அப்புறம் வந்து வாய் பகுதி, பற்கள்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். வாய்ப்பகுதியில் புண்ணு இருக்குது, நாக்கில் புண்ணு இருக்குன்னா பற்கள் விழுந்துடும். அப்புறம் அப்போ இதுக்கெல்லாம் வாய் பகுதியெல்லாம் ஆரோக்கியமாக வச்சுக்கணுன்னா இந்த குடல் பகுதியெல்லாம் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டா தான் பற்கள் ரொம்ப நாளைக்கு விழாமல் இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் இந்த வந்து மணத்தக்காளி கீரை இருக்குது. இதை வந்து நம்ம வந்து டெய்லி 10 இலை டெய்லி வந்து காலையில் சாப்பிட்டு அது வாழ்க்கை முழுதும் சாப்பிட்டே வந்தாக்கா குடல் ஆரோக்கியத்தை இது வந்து சூப்பராக வச்சுக்கும். அந்த பழக்கத்தை இது மட்டுமே எல்லா குடல் ஆரோக்கியத்தையும் எல்லாத்தையும் செஞ்சிடாது. ஆனால் இதுவும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும், ஒரு மிக முக்கிய பங்கு வகிக்கும். ஒரு குடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கும். புண்ணு கிண்ணு எதுவும் வராது. இந்த வயிற்றுல, குடலில் இந்த புண்ணு எதுவுமே வராது. வாயில் புண்ணு வராது, வாய் நாற்றம் இருக்காது. மணத்தக்காளி கீரை இலைகளை பச்சையாக நீங்கள் வந்து அவிச்சு சமைச்சு சாப்பிட்றதுனால ஒரு பெரிய பலன்லாம் ஒன்றுமே கிடைக்காது. அது வந்து சுவையாக இருக்கும். அதனால பெரிய நன்மைகள்லாம் கிடைக்கவே கிடைக்காது. பச்சையாக சாப்பிட்ணும். பச்சையாக சாப்பிட்டா இந்த வாய் நாத்தங்கிறது வாழ்நாளிலே வராது. வாய் நாற்றத்தை பற்றியே கவலைப்பட வேண்டாம். அது மாதிரி குடல் ஆரோக்கியம், மலச்சிக்கல் கூட நாளடைவில் அது சரியாயிடும். என்னென்ன வெறும் மலச்சிக்கலுக்கு இந்த மாதிரி குடல் ஆரோக்கியத்துக்கு வெறும் இதை மட்டுமே நம்பக்கூடாது. ஆனால் இது இப்படி பல பல வேலைகளை நம்ம செய்யணும். தேங்காய் சாப்பிட்ணும். தினமும் ஒரு துண்டு தேங்காய், நிறைய தேங்காய் சாப்பிட வேண்டாம். ஏன்னா தினந்தோறும் நம்ம அதை கடைபிடிக்கணும். அப்படின்னா தினமும் ஒரு துண்டு தேங்காய், ஒரு பத்தை தேங்காய், பத்தான்னு சொல்லுவாங்க, ஒரு துண்டு தேங்காய் சாப்பிட்ற வழக்கத்தை காலையில் அந்த வழக்கத்தை வச்சுக்கணும். ஒரு 10 மணத்தக்காளி கீரை இலை, ஒரு துண்டு தேங்காய், இந்த மாதிரியான வழக்கங்களை நிறைய நிறைய இருக்குது. உடலுக்கு நன்மை செய்கிற பழக்க வழக்கங்கள்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அப்போ அதை நம்ம கோடிக்கணக்கான பழக்கங்கள் இருக்குதுன்னு சொல்லணும். அதுக்கு எந்த எண்ணிக்கையே கிடையாது. உடலுக்கு நன்மை விளைவிக்கிற பழக்க வழக்கங்கள்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அப்போ அதில் வந்து அதை தேடி போகணும். உடலை தீங்கு விளைவிக்கிற பழக்க வழக்கங்களும் கோடிக்கணக்கில் நிறைய இருக்குது. அதை தேடி போகக்கூடாது. அதனால் ஏதோ செய்கிறதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு உடம்பை அழிக்கிற, உடல் ஆரோக்கியத்தை அழிக்கின்ற வேலைகளை நம்ம செய்யக்கூடாது. அதனால் இந்த மணத்தக்காளி கீரையை டெய்லி ஒரு 10 இலை சாப்பிட்ற அந்த வழக்கத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா குடல் பகுதி ஆரோக்கியமாக இருக்கும், மலச்சிக்கல் நீங்கிவிடும், உணவு செரிமானம் சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து இந்த வாய் நாற்றங்கிறது சுத்தமாக போயிடும். இது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வைத்தியம். வாய் நாற்றத்துக்கு நிரந்தர தீர்வு இது கொடுக்கும். சாப்பிட்டாதான் அன்னைக்கு சாப்பிட்டாதான் அன்னைக்கு அந்த பிரச்சனை வாய் நாற்றம் இருக்காதுன்ட்டு கிடையாது. நீங்கள் வந்து ஒரு 100 நாள் சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் அந்த பிரச்சனையே உங்களுக்கு வராமல் போயிடும், நிரந்தரமாக போயிடும். அப்போ நீங்கள் வந்து 100 நாள் சாப்பிட்றத விட வாழ்நாள் முழுவதும் சாப்பிடுங்க. சாப்பிட்டாக்கா அந்த பிரச்சனையே வராது, அந்த வாய் நாற்றங்கிறதே மறந்துடும். அப்படி ஒரு பிரச்சனையே இந்த உலகத்தில் இல்லாத மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு நல்ல பழக்க வழக்கங்களில் இது ஒன்று, மணத்தக்காளி கீரையை சாப்பிட்றது. மணத்தக்காளி கீரையில் நிறைய குடும்பம் இருக்குது. இப்போ ஹைப்ரிட்லாம் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஹைப்ரிட்டு இவங்க வந்து இருக்கிற நாட்டு காய்கறிகள், இயற்கையான மூலிகைகளை கெடுக்கிறதுக்குன்னே, நான் நிறைய படிச்சிருக்கோங்கிறத காமிக்கிறதுக்குன்னே இருக்கிற நல்ல தாவரங்களை எல்லாத்தையும் திரித்து அதில் வந்து நான் இதை பண்ணுறேன், நான் நிறைய படிச்சிருக்கேன், என் புத்திசாலித்தனத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹைப்ரிட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எல்லா உணவுகளையும் கெடுத்து வச்சுருக்கானுங்க. அதனால் வந்து நாட்டு ஏதோ ஒன்று, நாட்டு மணத்தக்காளி கீரை அப்படின்லாம் இல்லாமல் அந்த ஏதோ ஒன்று கிடைக்கிற அந்த நம்ம வீட்டில் வளர்க்கிறத அதாக பார்த்து வச்சுக்கணும். நாட்டு மணத்தக்காளி கீரையாக பார்த்து வளர்க்கணும். வளர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது.